அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் எனக்கு நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். இஸ்ரேலாக இருக்கட்டும், Ukraine ஆக இருக்கட்டும், கேலிடோனியாவில் ஃப்ரான்ஸுடைய ட்ரூப் போனதுக்கப்புறம் அங்கே இன்னும் பிரச்சனை கொஞ்சம் கூட குறையில. இன்னும் மற்ற நிறைய நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். அதை தாண்டி இன்று மே பதினெட்டு, ஸோ துரோகமும் வஞ்சமும் இணைந்து ஒரு இனத்தையே அழித்த மிகப்பெரிய ஒரு கொடூரமான நாள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அப்பாவி குழந்தைகள், பொதுமக்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு கொன்று குவித்தாங்க சிங்கள இராணுவத்தினர். ஸோ இந்த மே பதினெட்டு நினைவு நாள் என்று குறிப்பாக இனப்படுகொலை மனித குலத்திற்கு எதிரான ஒரு குற்றம் என்பதை ஒரு தலைமுறைகளை கடந்து நம்ம சொல்ல வேண்டிய ஒரு தருணம் இது. கரெக்டாக நம்ம நேற்று ஒரு விஷயம் சொன்னோம்ல, ஐநாவில் கூட பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் பொது மன்னிப்பு கோர வேண்டும், இதற்கான சுதந்திரமான விசாரணை மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு நேற்று கொடுத்த தீர்ப்பு கரெக்டாக மே பதினெட்டு. ஸோ ஒரு இனத்தையே கொன்று குவித்த சிங்களர்களுக்கு என்ன விதமான விசாரணை மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது வீடியோக்குள்ளார. வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஒன்று பேசிட்டு போயிடலாங்க. நெதர்லாண்டில் ஒரு வினோத வழக்கு. அவங்க வயசு இருபத்தொம்போது வயசு தான். வீடியோ கூட வெளியிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் வீடியோ பாருங்கள். இவங்க என்ன கோர்ட்டில் வாதாடி இருக்காங்கன்னா, நான் கொஞ்சம் மன அழுத்தம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது, என்னால் வந்து சகஜமாக வெளியில் போகிறது இதெல்லாம் எதுவுமே முடியல, என்னால் எவ்வளவோ ட்ரை பண்ணி அந்த மன அழுத்தம் என்னால் போக்க முடியல, அதனால் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், அதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்க, அரசாங்கத்தோட மேற்பார்வையிலே நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்ற மாதிரியான ஒரு விவாதம். அந்த விவாதத்தில் கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, சரி போமா பொழைச்சி போமான்ற மாதிரி அவங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான ஒரு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா டிப்ரெஷன். அந்த டிப்ரெஷனால் என்னால் வாழ முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு நெதர்லாண்டில் கொடுக்கப்பட்ட பர்மிஷன் இன்னும் ரெண்டு ஒரு நாளாக நிறைவேற்ற போகிறாங்களாம். நல்ல மனநிலையோடு இருக்காங்க, திடகாத்திரமாக இருக்காங்க, கவர்மெண்ட் உத்தரவோடு நான் சூசைட் பண்ணிக்கிறேன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இந்த மாதிரியான சட்டங்களை கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க யூரோப்பியன்லேருந்து எல்லாமே. மன அழுத்தத்திற்காக ஒருத்தர் வந்து இந்த மாதிரியான முடிவு அரசாங்கம் இதில் ஒத்துக்குது அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் எங்கேயோ குளறுபடியாக இருக்கிறது. மன அழுத்தம் இல்லாத ஆட்கள் யாருங்க? நூறு பேரில் இங்கே எடுத்தீங்க அப்படின்னா நூறு பேரில் ஒரு மூணு நாலு பேர் தான் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பாங்க. மீதி எல்லாத்துக்கும் ஏதோ வாழ்க்கையில் உளவியல் ரீதியான ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். பட் அதற்காக தற்கொலை தான் தீர்வு அரசாங்கமும் ஒப்புதல் கொடுக்குறாங்க பற்றியா, அது இன்னும் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது, ஒரு பேசு பொருளாக இருக்கிறது, ஒரு விவாத பொருளாகவும் இருக்கிறது. Isreal தரப்பில் என்ன பண்ணியிருக்காங்க என்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஒரு மூன்று டெட் பாடிஸ் வந்து ஆஸ்திரேலியாஸோட டெட் பாடிஸ் நாங்கள் எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கள, இவங்க தான். இது இல்லாமல் அடிஷ்னலாக அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டு தாயினுடைய நேஷ்னல் தாய் சிட்டிசன்ஸ் ரெண்டு பேர்த்த வந்து கடத்திட்டு போனாங்க, அவங்களும் இறந்து போயிட்டாங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு பேர் பக்கம் சொல்கிறாங்க. ஐந்து பேர் சொல்கிறதுல அதனால தான் இன்றைக்கி Isreal தரப்பில் என்ன கேட்குறாங்கன்னா, எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்கன்னே தெரியல, நாங்கள் எப்படி ஹாஸ்டேஜஸ் டீல நாங்கள் மேற்கொள்ள முடியும்? ஸோ இதுக்கப்புறம் அவங்க உயிரோடு எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொன்னால் மட்டும்தான் அதுக்கான ப்ரூஃப்மே எங்களுக்கு கிடைக்கணும். இது வரைக்கும் எங்ககிட்ட ப்ரூஃபே கிடைக்கல. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கிட்ட வீடியோ எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க, அவ்வளோதான், மற்றபடி ஃபுல்லாலாம் வரல. அவங்களுமே Isreal ஐ தேடி தான் போகிறாங்கன்ற மாதிரி தானே பதிவுகள் இந்த ஜெருசலம் போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாமே கரெக்டு தான். அதாவது இவங்க டெத்து இத்தனை பேர் வந்து இறந்தவங்கள நான் மீட்டிருக்கோன்னு சொல்லிட்டு, ஆனால் ஒருத்தர் மட்டும்தான் சந்தேகத்தை வரவழைக்கிறது. நியூயார்க் போஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த போஸ்ட்டை வெளியிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த லேடி இறந்து போனாங்க இல்லையா, அவங்க ஷனாய் லாவாங்க் ஷனாய் லாவாங்க் வந்து Germany citizen plus Israel citizen. அந்த மியூசிக் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டு அந்த காரில், குறிப்பாக அந்த வீடியோ மறந்துருக்க மாட்டீங்க, அந்த காரில் வெறும் பாடி மேலே வச்சுட்டு அவங்க அதுக்கு மேலே காலை வச்சுக்கிட்டு அந்த அந்த லேடி மேலே காலை வச்சுக்கிட்டு மேலே வந்து கன் ஷூட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஸ்லோகன் மாதிரிலாம் சொல்லிவிட்டு அந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ தான் ரொம்ப பரவலாக இருந்தது. அந்த வீடியோவில் இருந்த பெண் அவங்க வந்து ஒரு டேட்டூனுடைய ஆர்டிஸ்ட், அது இல்லாமல் அவங்க ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இறந்து போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த தகவலை சொல்லிட்டாங்க. திரும்பி இப்போ அதே பொண்ணு இப்போ அந்த டெட் பாடி இப்போ எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரே டெட் பாடியை திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு இருப்பாங்க? இதுதான் ஒன்று தான், மீதியா ஐந்து பேர் இறந்து போனதில் பட் இவங்க மட்டும் இரண்டு தடவை சொல்கிறாங்க. நியூயார்க் போஸ்ட்டே வந்து இந்த மாதிரியான தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அப்பயும் இறந்துட்டாங்க, இப்பயும் இறந்துட்டாங்களா, என்னப்பா அது ரெண்டு தடவை சொல்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. மற்றபடி ஒன்றும் இல்லை, அந்த சந்தேகத்தை நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. அமெரிக்கா அதை கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் மூலியமாக. அங்கே முப்பத்தஞ்சு அமெரிக்கன் டாக்டர்ஸ் வந்து இருக்காங்களாம். இன்டர்நேஷ்னல் வாலண்டியர்ஸ் டாக்டர்ஸில் முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்களாம். அந்த முப்பத்தஞ்சு பேர் தான் ட்ராப் பண்ணி கொஞ்சம் வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் நான் ஈடுபட்டு இருக்கிறோம். இனி இதுக்கு நிலைமைகள் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குதுன்னு இருக்காங்க. நிறைய வீடியோ பதிவுகள்லாம் ஹமாஸ் தரப்பில் வெளியிட்டிருந்தாங்க. ஸ்னைப்பர் ஷாட் மூலியமாக ஜாப்லியா கேம்பில் ஒரு நாலு வீரர்களை சுடுறது, அது இல்லாமல் அவங்க மெர்காவா டேங்க் வந்து உள்ளே வந்தது இல்லையா, அந்த மெர்காவா டேங்கை வந்து சுட்டு வீழ்த்துற வீடியோ பதிவுகள். மறுபடியும் சேம் தான். ஆரம்ப கட்டத்தில் உள்ளே வரும்போது என்னென்ன மாதிரியான இழப்புகளை Isreal சந்தித்ததோ அதே மாதிரியான இழப்புகளை ரஃபா பகுதிக்குள்ளே சந்திச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு பதிவும் இந்த இடத்துல சொல்கிறேன். பட் Isreal வைக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, ரஃபா க பகுதிக்குள்ளார குறிப்பாக இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக டென்ட்டு வச்சுருக்கோம், அந்த டென்ட்டுக்குள்ளே ஊடுருவி எங்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னா அப்போ இருக்கிறது உண்மை தானே, அதனால தான் நாங்கள் அந்த தாக்கல் நடத்துகிறோன்ற மாதிரி Isreal தரப்பில் நியாயப்படுத்தியிருக்காங்க. ஸோ தாக்குதல்கள் இரண்டு தரப்பிலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது.
நம்ம அப்படியே Russia பக்கம் போயிடலாம். துருக்கியினுடைய ஆயில் எண்ணெய் வளங்கள் இருக்கு இல்லையா, குறிப்பாக எண்ணெய் வளங்கள்லாம் இல்லை, எண்ணெய் நிறுவனங்கள். இந்த எண்ணெய் நிறுவனங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, Russia விலிருந்து இந்த போர்ட் ஆஃப் நவ்ரோஸ்கி அப்படின்ற ஒரு பகுதியிலிருந்து நவ்ரோஸ்கியிலிருந்து அப்படி நேராக வந்து துருக்கியினுடைய இதில் அவங்களுடைய ஆயில் இதில் குடோன் வந்து சேர்த்திடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து கொண்டு போயிட்டு கிரீஸில் கொண்டு போயிட்டு அப்போ கிரீஸிலிருந்து யூரோப் யூனியனுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. இதுக்கு வந்து நிறைய எவிடன்ஸ் கிடைச்சிருக்கிறது. ஸோ ரீசெண்டாக துருக்கி வந்து Russia கிட்ட ஆயிலை வாங்கி இவங்க ப்ரொடக்ஷன் பண்ண மாதிரி ஒரு கணக்கு காட்டி அந்த ஒரு ஆயிலை தான் விற்றுட்ருக்குறாங்க துருக்கி தரப்புலேருந்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு நிறுவனம் திடீர்னு அதிகமான ப்ரொடக்ஷனாக ஒன்றரை வருஷமாக காட்டிகிட்டு இருக்காங்க. எப்படிங்க நார்மலாகவே ஒரு லோ ப்ரொடக்ஷன் இருக்கிற ஒரு கம்பெனி ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி ஒட்டுமொத்த யூரோப்பியனுக்குமே ஏற்றுமதி பண்ணுறாங்கன்ற போது சந்தேகத்தை கிளப்பி அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறோன்னு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க தான் செய்யும். பொருளாதார தடை என்பது சும்மா ஒரு மேம்போக்காக ஒரு செய்தியாளர்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு விஷயம், அவ்வளோதான். இது வந்து லைக் தேர்தல் வாக்குறுதி மாதிரி, தேர்தல் வாக்குறுதியில் சொன்னால் செய்கிறோமா அது மாதிரி தான் அங்கேயும் பொருளாதார தடைகள் சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் அதை உட்படுத்த முடியாது. இது அமெரிக்கா தான் ரொம்ப தீவிரமாக பண்ணுவாங்க. பொருளாதார தடை போட்டால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருப்பாங்க. அவங்களுமே சில த சமயத்தில் தேவைன்ற பட்சத்தில் கொஞ்சம் சைடில் அப்படியே இந்த பக்கம் உள்ளே வந்துடுவாங்க. Ukraine இதுவரை நடத்தாத மிகப்பெரிய ஒரு மாஸ் தாக்குதலை நேற்று நடத்தியிருந்தது. குறிப்பாக கிரிமியா பகுதியில் ஒரு நூற்றி ஆறு ட்ரோன் பக்கம் சொல்கிறாங்க, நூற்றி ஆறு ட்ரோனுக்கு மேலே மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வைத்திருக்கிறது Russia தரப்பிலிருந்து. Russia வுடைய ஃபைட்டர் ஜெட் மூணு இழந்திருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள், ஆ எண்ணெய் குடோன்களை இழந்திருக்கிறாங்க, எண்ணெய் ப்ரொடக்ஷனை இழந்திருக்கிறாங்க. என்னென்ன எங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து தும்சம் பண்ணி தூளாக்கியிருக்கிறோம், நாங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம், இந்த ஒரு தகவலே போதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. Russia வும் பதிலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஒடிசா பகுதியில், அதாவது நேட்டோ நாடுகளுடைய ஆயுத குவியல்கள், லாஜிஸ்டிக்ஸ் அப் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த லாஜிஸ்டிக்ஸ் அப் மீது ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்க. இந்த தாக்குதலில் நிச்சயம் மிகப்பெரிய அளவுக்கான ஆயுதங்களை இழந்திருக்கிறது. குறிப்பாக நேற்று தான் பாவம் ஜெலன்ஸ்கி மனசார சொன்னார், இப்போ ரொம்ப நாள் ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் எங்ககிட்ட ஆயுதங்கள் நிரம்பி வழிகிறது, வெடிமருந்துகள் நிரம்பி வழிகிறது, வெடிமருந்துகள் பற்றாக்குறை அப்படின்ற ஒரு வார்த்தையே இனி இல்லை அப்படின்னு சொன்னார். எல்லைக்கு வந்தது ஒரு தொல்லைன்ற மாதிரி வந்து ஒரு தாக்குதல் இந்த ஒடிசா பகுதிக்குள்ளார தீயை அணைக்க முடியாமல் போராடிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு தகவல். குறிப்பாக ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க Ukraine. அந்த கார்கிவ் பகுதியில் பெரிய அளவுக்கு முன்னேறுறாங்கல்ல, அப்படி முன்னேறும்போது அந்த ஏரியாவில், கார்கிவ் ஏரியாவில் மட்டும் என்னாச்சு அப்படின்னா, இந்த ஸ்டார்லிங்க் டெர்மினல் நெட்வொர்க் வந்து கரெக்டாக வேலை செய்யலை, சரியான அளவு கம்யூனிகேஷன் பண்ண முடியல. அவங்க கம்யூனிகேஷன் மட்டும் கரெக்டாக வந்திருந்துன்னா நாங்கள் டக்கு டக்குன்னு போய் ஆள் நிறுத்தி எல்லாம் தடுத்துருப்போம். ஸோ இதுக்கு யார் பின்புலமாக இருந்த உதவி இருந்தது அப்படின்னா ஸ்டார்லிங்க் நெட்வொர்க். ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னும் போது எலன் மாஸ்க் மீது ஏதாவது ஒன்று பண்ணுங்க அமெரிக்கா, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா இன்னுமே Russia ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து அங்கே ஸ்டார்லிங் நெட்வொர்க் வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அந்த லிங்க் மூலிமா தான் இங்கே எங்கெங்கே இருக்குன்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இவ்வளோ நீங்கள் சொல்லியும் எலன் மஸ்க் அவர்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னு கேளுங்க. கொஞ்சம் பொருளாதார தடையை போடுங்க, நாட்டை விட்டு கடத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து Ukraine தரப்பில் ஒரே டென்ஷனாக சொல்லியிருக்காங்க. பாரு, அவங்களும் தான் கரெக்டாக நெட்வொர்க் அப்படியே ஸ்லோ பண்ணி விட்ருக்காங்க. ஒருவேளை இந்த பக்கம் வந்து ஃபோன் பண்ணி, ஹலோ எலன் மஸ்கா, கொஞ்சம் நெட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி விட்றீங்களா, நான் கொஞ்சம் உள்ளே போட்டுங்களான்ற மாதிரி கேட்ட மாதிரி தான் இவர் சொல்கிறாரு. சரி, அப்படி உண்மையாக கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுவாங்க? இப்போ எலன் மஸ்க் அவர்களுக்கு என்ன நாடு கடத்திட்டு போகிறாங்களா, இல்லை என்ன என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு புரியலையே. உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன். அப்படி நீங்கள் பெரிய அளவுக்கு தடைகள் விதிக்கணும் அப்படின்னா நைஜீரியாவில் போகோ ஹராம் டெரரிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க கூட சமீபத்தில் ஸ்டார்லிங் நெட்வொர்க்கை வந்து பயன்படுத்தியிருக்காங்களாம். இந்த ஸ்டார்லிங் போகோ ஹராம் அப்படின்னோடனே உங்களுக்கு என்ன நைஜீரியாவில் ஞாபகம் வரணும் அப்படின்னா, ஒரு ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய சிஐனுடைய ஏஜென்ட் ஒருத்தர் ஒரு பேங்கிங்கில் ஒர்க் பண்ணுறாரு. நைஜீரியாவில் போயிட்டு உளவு தகவலை சேவதற்காக உள்ளே போனார். அவர்கிட்ட வாங்க உங்களுக்கு நான் பேங்க் ஆஃபர் கொடுக்குறேன் அது மாதிரிலாம் கொடுக்க சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு பிணை கைதியாக ஒன்று பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. அமௌண்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அதுக்கான மீட்கிற நடவடிக்கை இல்லை. அந்த ஒரு டெரரிஸ்ட் குரூப் கிட்ட தான் இந்த ஸ்டார்லிங் நெட்வொர்க் இருக்கிறது. ஸ்டார்லிங் நெட்வொர்க் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ அங்கேயே தடை விதிக்க போகிறீங்களா? விதிங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்லிங் நெட்வொர்க்குன்னு வரும்போது காமன் ப்ராசஸில் எடுக்கும்போது எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் நம்ம இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இங்கே இந்தியாவிலே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மொபைல் நெட்வொர்க் இருக்குது. ஒரு மொபைல் நெட்வொர்க்கில் தீவிரவாதி கைகளும் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை தடுங்கன்னும் போது ஒட்டுமொத்த மொபைல் டவரை இழுத்து மூடுங்கன்ற மாதிரி தான் ஆச்சு. இது எப்படி அவங்க நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை எலன் மஸ்கால எடுக்க முடியும் அப்படின்னா அது கொஞ்சம் ரிஸ்க், எக்ஸ்ட்ரா ஆள் போட்டு செய்யணுன்ற மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டாரு. அந்த டெர்மினல் இந்த பகுதி அந்த பகுதின்னும் போது அது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் அமெரிக்கா தொடர்ந்து எலன் மஸ்க் அவர்கள்ட்ட வலியுறுத்திட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ஏதாவது கொஞ்சம் பார்த்து நெட் ஏதாவது கட் பண்ண முடியுமான்னு பாருங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியே ஒரு அரசல் புரசலாக என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் புடினுக்கு ஆதரவாகவும் செயல்படுறாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். மனுஷன் நேற்று நைட்லாம் தூங்கவே இல்லையா. எனக்கு தெரியாதுங்க, ஸ்டார்லிங் நெட்வொர்க்கு ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணியே ஆகணும், இதுக்கு மேலே நீங்கள் விட்டு வைக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து ரொம்ப டென்ஷனாக சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் நம்ம. அது இல்லாமல் நேற்று கையோடு இன்னொரு உத்தரவும் கொடுத்துட்டார். இவ்வளோ ஆனதுக்கப்புறம் இந்த ஆர்த்தடாக்ஸ் சர்ச் அப்படின்றத வந்து ஒட்டுமொத்தமாக கியூக்குள்ளார எங்கேயுமே இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக இடித்து தரைமட்டமாக சொல்லிட்டாங்களாம். நேற்று மட்டும் மூணு சர்ச்சுக்கு மேலே ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சை வந்து இடித்து தரமட்டமாக்கிடுங்க, இதுக்கப்புறம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இன்னொரு ஆங்கிளில் கூட சொல்கிறாங்க. இவர் வந்து ஜூஸ் பிரதமராக இருக்கிறனால இது மாதிரி ஆர்த்தடாக்ஸ் சர்ச்செல்லாம் வந்து இடிக்க சொல்கிறது வந்து நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரியான இன்னொரு குற்றச்சாட்டுமே வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக இந்த அமைதிக்கான மாநாடு, அதாவது ஒரு கல்யாண மாநாடு நடத்துகிறாங்க, அதில் மாப்பிள்ளையே இல்லாத ஒரு மாநாடு நடத்துகிறாங்கல்ல, அந்த மாநாடுக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்று சொல்லப்படுகிறது. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் கலந்துக்கிறதுக்கு இல்லை அப்படின் போது இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்தியா ஜன ஜூன் நாலாம் தேதி தான் அதுக்கான முழு ரிசல்ட்டு நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் யார் பதவி ஏற்றுக்க போகிறாங்க, எப்படி போவாங்களா போக மாட்டாங்க, அது லாங் ப்ராசஸ். அதனால் கன்ஃபார்மாக தெரியல. பட் இந்தியாவை தவிர மற்ற பிரிக்ஸ் நாடுகள் யாரும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இல்லை என்ற அறிவிப்புகள் வருவதற்கு வெகு தொலைவில் இல்லை. அதற்கு இன்னொரு காரணம் கூட சீனா Russia னுடைய சந்திப்பு அதை உறுதிப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு நியூ கோல்டு வாரில் இனி நியூ வேர்ல்டு ஆர்டரை கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு இணைந்த ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இனி எங்களோட கூட்டு நடவடிக்கைகள் அனைத்தும் அமெரிக்காவிற்கு எதிரான நடவடிக்கைகளாக, இனி அவர்கள் மட்டுமே உலக நாட்டாமை அல்ல, அவர்களை வீழ்த்துவதற்கான அந்த கூட்டணி அப்படின்னு சீனா தரப்புலையும் Russia தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக என்னென்னா, தெ தென்கொரியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உளவு தகவல்களை அனுப்பி பயங்கரமாக செக் பண்ணி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், Ukraine உக்குள்ளே தாக்கல் நடத்தியது வடகொரியானுடைய ஆயுதங்கள் தான் அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இது எங்கள் உளவு தகவல் உறுதிப்படுத்தியது அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. இன்று நார்த்து கொரியானுடைய கிம் ஜாங் அண்ணன் அவங்களோட தங்கச்சியாக இருக்கட்டும், அவராக இருக்கட்டும், டோட்டலி ஃபால்ஸ் ஃப்ரேம், இதை வந்து நாங்கள் ஒரு பொழுதும் ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்கவில்லை, அவர்கள் தாக்கல் நடத்தினார்கள் என்றால் அது Russia வுடைய ஆயுதங்கள் மட்டுமே, நீங்கள் மொத்தமாக ஒரு கதையை கட்ட வேண்டாம், இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? இதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க இவங்க? இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, உங்களோட கற்பனை கதைகள் கொஞ்சம் நல்லா இருக்குது, கேட்குறதுக்கும் சந்தோஷமாக இருக்குது, வேணா இன்னும் ரெண்டு நாளைக்கு சொல்லுங்கள், எங்களுடைய பெருமைகளை கொஞ்சம் பாடுங்க அப்படின்ற மாதிரி கிம் ஜாங் அன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க, தென்கொரியாவுடைய எல்லை பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கான இராணுவ வீரர்களை குவித்து கொண்டிருக்கிறது வடகொரியா. இந்த குவித்து கொள்வதற்கான காரணம் என்னவென்றால் இனி எங்களுக்கான காலங்கள் நெருங்கி விட்டது என்ற ஒரு பயத்தை கிளப்பியிருக்கிறாங்க. இப்போ அந்த உளவுத்துறைகள் அங்கே போய் சர்ச் பண்ணவங்களாம் கொஞ்சம் இங்கேயும் கொஞ்சம் பாருங்கப்பா, அவங்க பார்டர் பகுதியில் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க, அடிஷ்னல் ஃபோர்ஸ்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்களாம். குறிப்பாக ஒரு சில அமைதிக்கான பகுதின்னு ஒன்று இருந்ததாம், அந்த அமைதிக்கான பகுதியை கூட கேன்சல் பண்ணிவிட்டு நிறுத்துங்கள் வீரர்களை, தாக்குங்கள்ன்ற அளவுக்கு வந்து தயாராக இருக்காங்க. இந்த அந்த காலத்து படத்தெல்லாம் வரல, அந்த சங்கெல்லாம் ஊதி கொயின்னு ஊதிட்டு தாக்குங்கள் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க போல். அதுக்காக தான் வீரர்களை நிறுத்தி வச்சுட்டு இருக்கேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வாஷிங்டன் போஸ்ட் இருக்குல்ல, வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்லி, எனக்கு ஐயோ இந்த தகவல் சொன்னோடனே திடீர்னு எனக்கு அந்த ஃப்ளோவில் வந்துருச்சு. அந்த தாக்குங்கள் அப்படின்னோடனே அது அந்த இமேஜினேஷன் வந்துருச்சு, அதனால் அதை நினச்சி சிரித்தேன் நான். எல்லை வீரர்கள்லாம் நிறுத்திக்கிட்டு இன்னும் அந்த மாதிரி இருப்பாங்களே, நான் சும்மா அந்த காலத்தில் படத்துக்காக எடுத்ததில்லை, அப்படியே படை வீரர்கள்லாம் ஃபுல்லாக நிறுத்தி வச்சுட்டு அப்படியே வந்து நிறுத்தி ம் ம் சங்கு ஊதிட்டியா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி போர்க்காலம்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை. திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. சரி, வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Russia இருக்காங்கல்ல, Russia வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிடிக்கப்பட்ட பகுதிகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகமான பகுதிகளை பிடிச்சிருக்காங்களாம். அந்த ஒரு வருடம் பிடித்த பகுதிகளை விட இப்போ கடந்த ஆறே மாதத்தில் அதை விட அதிகமான அளவுக்கு பிடித்திருக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது வரக்கூடிய காலங்களில் இன்னும் பெரிய அளவுக்கு இறங்க போகிறாங்கன்ற மாதிரி வாஷிங்டன் போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படியே மற்ற செய்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிடலாம். குறிப்பாக ட்ரம்ப்புக்கும் பைடன் அவர்களுக்கும் டிபேட் வந்து கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டு டிபேட் பக்கம் ஒத்துக்கிறாங்க.
அதற்கு ட்ரம்ப் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பைடன் அவர்கள் வரும்போது எனக்கு ட்ரக் டெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், ஏன்னா அவர் ட்ரக் டெஸ்ட்டு பண்ணால் மட்டும்தான் நான் ஒத்துக்கன்ற மாதிரி திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு? இல்லை பைடன் என்ன அங்கங்கே கஞ்சா குடிச்சு வந்து பேசுகிறவர் நினச்சிக்கிட்டாரா இல்லை என்னன்னு தெரியல. பை ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க. ஃப்ரான்ஸினுடைய இராணுவம் நியூ கேலிடோனியா பகுதியில் போய் இறங்கிட்டாங்க. பெரிய கைது வேட்டையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீ வந்து எந்த சட்டனாலும் கொண்டு எங்களுக்கு வந்து சுதந்திரம் தேவை, அவ்வளோதான், எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுங்க, இதுக்கப்புறம் உங்களோட அடிமைகளாக இருக்க வேண்டிய எங்களுக்கு அவசியம் இல்லை, எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுங்கள், we demanding independent, independent கொடுங்க, உங்களோட அடிமையாக இருப்பதற்கான காலங்கள் இல்லை, நாங்கள் உங்களுக்கு அடிமையாக எதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இன்னும் வந்து அதிகமான போராட்டம் வந்து விகாரசாக இருந்திருக்கிறது. என்னப்பா இந்த நவீன காலத்தில் இன்னும் பதிமூணு தீவுகளை அடிமைகளாக வைத்து கொண்டு இவங்க வந்து ஜனநாயகத்தை பற்றியும் சுதந்திரத்தை பற்றியும் பேச்சு சுதந்திரத்தை பற்றியும் இவங்க பேசுகிறாங்கன்னும் போது எவ்வளோ ஒரு கட்டமைப்புகளையும் பொய்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது பிரான்ஸ் அப்படின்றதுல தெள்ள தெளிவாக தெரியுதில்ல. ஸோ நியூ கேலிடோனியா பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சுதந்திரத்தை கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, அங்கே டிக்டாக் யூஸருக்கு ஃபுல்லாக பேன் பண்ணாங்கல்ல, ஆனால் என்னாச்சு அப்படின்னா எல்லாமே விபிஎன் யூசேஜ் மூலியமாக அட போங்கப்பான்னு சொல்லிட்டு வேறு மாதிரி யூஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். கிட்டத்தட்ட முன்ன இருந்ததை விட இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பர்சன்ட் அதிகன்ற மாதிரி வந்து டிக்டாக்கு இன்னும் அதிகமாகி போச்சான். எப்போ பேன் பண்ணாங்களோ அன்னிலேருந்து அதிகமாச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் கெனடா கூட இந்த டிக்டாக்கில் வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்களோட உளவு தகவல்களை ஃபுல்லாக சேகரித்து பெரிய அளவுக்கு ஸ்பை வேலை நடத்திட்டு இருக்கிறாங்க சீனா. அதை வைத்து இங்கே எலெக்ஷன் கேம்பிங் அளவுக்கு போயிட்டுருக்கிறாங்க சீனா. கொஞ்சம் உஷாராக இருக்கணும், டிக்டாக்கை முழுமையாக தடை விதிக்க வேண்டிய காலம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள். ஃபைனலாக வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் அமெரிக்காவில் ஹவுஸ்டன் பகுதியில் மாகாணத்தில் பெரிய ஒரு சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. புயல், பெரும் ஒரு புயல், புழுதி புயலால் மழை பெய்யும் போது சேர்ந்து புயலும் அடித்திருக்கிறது. எல்லாமே நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்பீடு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அடிச்சிருக்கிறது. இந்த காற்றுனால் ஏற்பட்ட பாதிப்புகளை பாருங்கள். ஆல்மோஸ்ட் பத்து லட்சம் மக்கள் வந்து கரண்ட் இல்லாமல் இன்ன வரைக்கும் இருக்காங்க. பெரிய அளவுக்கான சேதாரம் அஞ்சிலிருந்து ஏழு பில்லியன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கலிஃபோர்னியா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்களால் முதல் முறையாக எங்ககிட்ட திவாலா இருக்குது, எங்கள் கஜானாவில் இல்லைன்ட்டாங்க கலிஃபோர்னியா மாகாணத்தில். இப்போ அடுத்து மேபி ஹவுஸ்டன்லாம் அந்த அளவுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு ஃபண்டிங் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வரக்கூடிய அந்த வீடியோ பதிவுலாம் பார்க்கும்போது பெரிய பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஸோ அந்த அளவுக்கான சேதாரம். இது இல்லாமல் நேற்று ஜெர்மனியில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மழைப்பொழிவு, பிரான்ஸில், அப்புறம் வந்து இந்தோனேசியாவில் அந்த மழை வெள்ள பாதிப்புனால் இது வரைக்கும் அறுபத்தெட்டு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த அளவுக்கான மழை வெள்ள பாதிப்புகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.